மாவுத்தம்பதி ஆலமர முனியப்பசாமி கோவில் சிவராத்திரி திருவிழா. மாவுத்தம்பதி ஆலமர முனியப்பசாமி கோவில் mahashivaratri விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் எழுபதிற்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டி விருந்து. கோவை ஆதி தமிழர்களால் வணங்கப்பட்டு வந்த கேரள தமிழக எல்லையில் உள்ள பழமை வாய்ந்த ஆலமர முனியப்பசாமி கோவிலில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் பெண்கள், குழந்தைகள் valli kummi ஆடி அசத்தினர். கோவையில் பண்டைய சேர, சோழ, பாண்டிய அரசுகளுக்கும் யானைகளை போர் முறைகளுக்கும் பழக்கி வழங்கி வரலாற்றை கொண்ட மாவுத்தம்பதி கோவை கேரளா எல்லை மலை கிராமத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் நடைபெற்ற ஆண்டு mahashivaratri விழாவை கிராம மக்கள் இணைந்து கொண்டாடினர். விழாவை முன்னிட்டு பழங்கால மக்களின் உணவு மற்றும் வாழ்க்கை வழிமுறைகளை போற்றும் விதமாக பண்டைய பூஜை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கிடாய்களை வெட்டி விருந்து படைக்கும் நிகழ்ச்சியில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி முன்னதாக நடைபெற்ற நவீன் பிரபஞ்ச குழுவினரின் valli kummi ஆட்டம் சிறுவயது குழந்தைகள், பெண்கள் என நடனமாடி அசத்தினர். இதில் மாவுத்தம்பதி, சின்னத்தம்பதி, முருகத்தம்பதி என உள்ளிட்ட பல்வேறு சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்தோர் கலந்து கொண்டனர்.
அடி மானே வர கண்டதுண்டோ அடி மானே ரஞ்சித பூமாயில செய்யா தன்னானே
தானானே நானே நன்னானே நானே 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 நன்னா
ஏ ஜெய தன்னே நன்னன் நானன்னா நானே நன்னன் நானன்னா.
நன்னே நன்னன் நானே நானே நன்னன் நானே
அத்தை மகன் ரத்தினம் போல் அசை விட்டு பேசாதே.
நன்னே நன்னன் நானே நானே நன்னன் நானே.
அனைவருக்கும் வணக்கங்க. என்னுடைய பெயர் நவக்கரை நவீன் பிரபஞ்சம், திரையிசை பின்னணி பாடகர். பச்சைகிலாம் பறவைகளாம் அப்படிங்கிற அந்த பாட்டை மூலமாக இந்த மண்ணிலிருந்து நாங்கள் பாடப்பட்ட ஒரு பாடலாக கருதப்படுகின்றது. இன்றைய விழா அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சிவன்ராத்திரி விழா. நீங்கள் இந்த பகுதி எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய ஒரு எல்லை பகுதி, தமிழ்நாடு கேரளானுடைய ஒரு எல்லை பகுதியாக வாளையாறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எல்லை பகுதியில் இருக்கின்றோம். அதாவது பாலக்காட்டு கணுவாய், மேற்கு தொடர்ச்சி மலையிலே பாலக்காட்டு கணுவாய் என்பது மிக மிக முக்கியமான ஒரு கணுவாய் பகுதியாக இருக்கின்றது. அந்த பகுதியினுடைய அடிவார பகுதியிலே ஆலமர முனியப்பன் கோவிலில் தான் நாம் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு இருக்க போகிறோம். இது தொன்று தொட்டு இந்த கொங்கு நாட்டினுடைய வழக்கம். எங்கெங்கெல்லாம் இந்த வனத்தையும் ஊரையும் பிரிக்கக்கூடிய இடத்திலே அங்கே ஒரு கருப்பராய சுவாமியும் முனியப்ப சுவாமியெல்லாம் வைத்து நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டது வழக்கம். எதற்காகனு கேட்டிங்கன்னா, காட்டுக்குள்ளிருந்து ஊருக்குள்ளே, ஊருக்குள்ளிருந்து காட்டுக்குள்ளே போகக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு மன தைரியத்தையும் வலிமையும் ஏற்படுத்தி கொள்வதற்காக சில வழிபாடு முறைகளை நம்முடைய ஆதித்தமிழர்கள், அதாவது மரபு வழியில் இருக்கக்கூடிய ஆதித்தமிழர்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த ஆதித்தமிழர்களுடைய வழிபாடு தான் இந்த இடத்துல நிகழுகின்றது. சொல்லப்போனால் இது மாவுத்தன் பதி. ஏன் மாவுத்தன் பதி என்று பெயர் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடியது மாவுத், அதாவது யானையை பழக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ஆதி மக்கள் என்று சொல்லப்படுகின்றது. யானையை பதுக்கி, அதாவது பழக்கி ஒரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி காலகட்டத்திலிருந்து யானைகளையெல்லாம் பழக்கம் செய்து அந்த யானைகளை சேர மன்னன் மற்ற நாட்டுக்கு கொண்டு போய் செல்றதுக்கு இந்த மக்கள் தான் மிக மிக உறுதியாக இருந்திருக்காங்க. ஆகையினால் இந்த பகுதி மாவுத்தன் பதி என்று குறிப்பிடப்படுகின்றது. அது அதுக்கான வரலாற்று சின்ன சின்ன இயல்புகள் எல்லாம் இங்கே பதிமலை என்று சொல்லக்கூடிய குகை ஓவியமாகவே இருக்கின்றது. அதையும் நாம் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படி இந்த மாவுத்தன் பதியில் அந்த ஆதி தமிழர்கள் வழிபட்ட ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த ஆலமர முனியப்பன் கோவில். இந்த ஆலமர முனியப்பன் கோவிலிலே இந்த சிவன் ராத்திரியில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்கள் எல்லாம் விழித்திருந்து எல்லா கால பூஜைகளையும் செய்து கிடா கிடா வெட்டு பல நூறு கிடாய்களை வெட்டி எல்லா மக்களுக்கும் நாளைக்கு காலையில் மிகப்பெரிய ஒரு விருந்தை அளிப்பது இந்த மரபு வழியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய பழக்கங்க. அந்த பழக்கத்தை தொடர்ந்து செய்வதற்கு தான் இங்கே மக்கள் வந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று இந்த இடத்துல வந்து ஒயில் கும்மி, பாரம்பரிய நடனமான ஒயில் கும்மியை இந்த இடத்துல நாங்கள் நடத்தவிருக்கிறோம். அதையும் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க. இந்த இது வந்து பழமையான ஒரு கலை, பல பல மிக பழமையான ஒரு கலையை இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், இங்கே இருக்கக்கூடிய வேளாண் குடியில் இருக்கக்கூடிய பெண்கள், எல்லா தொழிலில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய அந்த கலாச்சாரத்தை நிகழ்த்த இங்கே வந்திருக்கிறாங்க இந்த கோயிலுக்கு. நன்றிங்க.